ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நல்ல சுவையான மொறுமொறுவான அச்சு முறுக்கு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது செய்யறது ரொம்பவே சுலபங்க. இதுக்கு அரிசி ஊற வச்சு மாவரைச்சி கஷ்டப்பட வேண்டாங்க. நான் சொல்கிறேன், இந்த மாதிரி மெத்தடில் செஞ்சு பாருங்கள். 15 நிமிஷத்தில் சுவையான அச்சு முறுக்கு தயார் பண்ணிடலாங்க. இந்த கிறிஸ்மஸ்க்கு நியூ இயர்க்கு இது மாதிரி செஞ்சு அசத்துங்க. வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம்.
முறுக்கு செய்யறதுக்கு நான் இன்னைக்கு நான்ஸ்டிக் அச்சு தாங்க எடுத்திருக்கேன். இது ரெண்டு இதில் கிடைக்கிது, நான்ஸ்டிக்லேயும் இரும்புலேயும் கிடைக்குதுங்க. நான் நான்ஸ்டிக் தான் பயன்படுத்த போகிறேங்க. இது இந்த அளவுக்கு இருக்குது. நம்ம வாங்கும்போதே கொஞ்சம் பெரிய சைஸில் வாங்கிட்டோம் அப்படின்னா முறுக்கோட அளவும் பெருசாக கிடைக்கும். நான் ஆனால் சின்ன சைஸ் வாங்கிட்டேன். அதனால எனக்கு முறுக்கோட அளவும் சின்ன சைஸாக தான் கிடைச்சிது. நீங்கள் வாங்கும்போது அதுக்கேற்ற மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. அதே மாதிரி மாவு மிக்ஸ் பண்ணும்போது அந்த பவுலில் வந்து நல்லா அகலமாக குழிவாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம கடைசி வரைக்கும் மாவு வந்து இந்த பவுலில் டிப் பண்ணி தான் நம்ம எண்ணெயில் சேர்க்க போகிறோம். அதனால இது நல்லா அகலமாக இது மாதிரி உள்ளே விட்டு எடுக்கிற மாதிரி நல்லா குழிவாக இருக்கிற மாதிரி பாத்திரத்தில் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கலாம். இது கடையில் வாங்கின அரிசி மாவு தாங்க. முறுக்கு மாவு, இடியாப்ப மாவு எது இருந்தாலும் ஓகே தான். புட்டு மாவுலாம் பயன்படுத்த வேண்டாங்க. இந்த அரிசி மாவு சேர்த்துக்கலாம் ஒரு கப் அளவுக்கு. மெஷரிங் கப் இல்லைன்னா வீட்டில் இருக்க கப்பு, கிளாஸ் எதுலையாவது எல்லா பொருட்களையும் அளந்துக்கோங்க. அரிசி மாவு அளந்து அதே கப்லேயே அரை கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கலாம். இப்போ நான் அதே கப்லேயே அரை கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கிறேங்க. இதை மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது கூடவே வாசனைக்கு ஒரு 3 ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ அதே கப்லேயே அரைச்ச சர்க்கரையை சேர்த்து நல்லா அரை கப் அளவுக்கு அளந்து எடுத்துக்கலாம். இதையும் மாவோடையே சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எள்ளு சேர்த்துக்கோங்க. நான் இன்னைக்கு வெள்ளை எள் தான் சேர்க்கிறேன். நீங்கள் கருப்பு எள் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாம் நல்லா ஒன்றா மிக்ஸ் ஆகாத அளவுக்கு நல்லா விஸ்கு வச்சு கலந்து எடுத்துக்கோங்க. மாவு அளந்து அதே கப்லேயே இப்போ நான் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேங்க. தண்ணி மொத்தமாக சேர்த்துட வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. எனக்கு மொத்தமாக 1.5 கப் அளவுக்கு தண்ணி தேவைப்பட்டதுங்க. ஏற்கனவே இப்போ ஒரு கப் அளவு சேர்த்துருக்கோம். இன்னும் நான் ஒரு அரை கப் அளவு சேர்த்துக்கிறேங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா கட்டிகள் இல்லாமல் கலந்து எடுத்தாச்சு. இப்போ மாவோட கன்சிஸ்டன்சி உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. ஒரு ஸ்பூன் எடுத்து மாவுக்குள்ளே முக்கி பார்த்தீங்கன்னா ஒரு மெல்லிசான ஒரு லேயர் மாதிரி ஃபார்ம் ஆகி இருக்குங்க. இது கரெக்டான கன்சிஸ்டன்சி உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
இப்போ முறுக்கு செய்யறதுக்கு மாவு ரெடியாக இருக்குங்க. இப்போ அடுப்பில் ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு மிதமான தீயில வச்சு சூடுபடுத்திக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணக்கூடாதுங்க. இந்த முறுக்கு முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் ஒரே தீயில தாங்க வேக வச்சு எடுக்கணும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி முறுக்கு செஞ்சு முடிக்கிற வரைக்கும் அச்சும் எண்ணெயிலேயே தாங்க இருக்கணும். சுடு எண்ணெயில தாங்க இருக்கணும். அப்போ தான் நம்ம முறுக்கு செய்ய முடியும். இந்த சூடான அச்சை தான் நம்ம மாவுல டிப் பண்ணி எண்ணெயில சேர்க்கணும். அதனால இது சூடாடவே இருக்கணும். அதுக்காக நம்ம எண்ணெயிலேயே தான் வச்சிருக்கணும் இந்த அச்சை. இப்போ அச்சும் நல்லா சூடாகணுங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சான்னு மாவு கொஞ்சமாக விட்டு செக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அச்சு நல்லா சூடாகிருக்கு. ஒவ்வொரு முறையும் மாவுல அச்சு டிப் பண்ணும்போது மாவை இது மாதிரி கலந்து கொடுத்துக்கோங்க. ஏன்னா அரிசி மாவு அடியில் போய் தங்கிரும். இப்போ சூடாக இருக்கிற அச்சை இந்த மாவுல முக்கிக்கலாம். அச்சு மாவுல முழுவதுமாக முக்கக்கூடாதுங்க. முக்கால் பங்கு அளவுக்கு தான் முக்கி எடுக்கணும். அப்போதான் முறுக்கு ஒழுங்காக வருங்க. அதே மாதிரி இது ஒரு 3 செகண்டாவது எண்ணெயில் இது மாதிரி வச்ச பிறகு தாங்க அந்த மாவு அச்சுலேருந்து கழண்டு வரும். முதல்ல ஒரு 2-3 முறுக்கு வந்து சரியாக வராது. அந்த ஸ்டேஜில் நீங்கள் ஃபோர்க்கு இல்லை ஸ்பூன் வச்சு இது மாதிரி லேசாக எடுத்து விட்டிங்கன்னா அழகாக வந்துருங்க. 2 முறுக்கு 3 முறுக்கு மட்டும்தான் இப்படி ஆகும். அடுத்தடுத்து அழகாக வர ஆரம்பிச்சிரும். சூப்பராக வந்திருக்கு பாருங்க. 2 பக்கமும் நல்லா ஈவனாக கோல்டன் கலர் வர அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இன்னொரு பக்கம் திருப்பி போடலாம். இது முதல்ல பார்க்கறதுக்கு கொஞ்சம் சாஃப்டாக இருக்க மாதிரி தாங்க இருக்கும். கொஞ்சம் ஆறுன உடனே நல்லா கிறிஸ்பியாக ஆகிருங்க. திரும்பவும் அச்சு நம்ம எண்ணெயில் வச்சு சூடுபடுத்தினாதான் அடுத்த முறுக்கு செய்ய முடியுங்க. சூப்பராக நல்லா ரெடி ஆகியிருக்கு. இப்போ இது மாதிரி ஒரு வடிகட்டியில் சேர்த்து நல்லா வடித்து எடுத்துக்கலாம். இதே மாதிரி முறுக்கை இந்த சைடு திருப்பி போட்டிங்கன்னா தான் எண்ணெய் ஃபுல்லாக வடிஞ்சு வரும். இல்லைன்னா அந்த ஹோல்ஸில் போய் எண்ணெய் எல்லாம் தங்கிரும். இப்போ இன்னொரு முறுக்கு உங்களுக்கு நான் செஞ்சு காமிக்கிறேன் பாருங்க. இப்போ ஒரு 4 முறுக்கு செஞ்சுட்டு பிறகு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இப்போ பாருங்க, நம்ம குச்சி ஃபோக் எதுவுமே பயன்படுத்தாம அச்சுல இருந்து அழகா அதுவே கழண்டு வந்திருக்கு பாருங்க. முதல்ல ஒரு 2 முறுக்கு மட்டும்தான் நம்ம எடுத்து விடுற மாதிரி இருக்குங்க. அடுத்தடுத்து இதே மாதிரி அழகா வந்துருங்க. அதே மாதிரி நீங்க மாவுல அச்சு டிப் பண்றதுக்கு முன்னாடி ஒவ்வொரு முறையும் மாவு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அச்சுல முழுவதுமா டிப் பண்ணாம முக்கால் பகுதி மட்டும் மாவு படுறது அளவுக்கு டிப் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, சுவையான அச்சு முறுக்கு நிமிஷத்துல ரெடி பண்ணிட்டோம். இந்த கிறிஸ்மஸ் நியூ இயர்க்கு நீங்களும் இதே மாதிரி வீட்டில் இருக்கவங்களுக்கு செஞ்சு கொடுத்து அசத்திடுங்க.
எவ்வளோ கிறிஸ்பியாக சூப்பராக இருக்குது பாருங்கள். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் cook with Sujini channel subscribe பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மினிமம் குவான்டிட்டியில் செய்யும்போது மேக்ஸிமம் அளவோட செய்யும்போது சமையல் சுவையாகவே இருக்கும். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.